திரையுலகில் சவுத் குயினாக வலம் வருபவர் திரிஷா. இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சினிமாவில் ஹீரோயினாக நடித்து வரும் இவர், தற்போதும் முன்னணி ஹீரோக்களுக்கு ஜோடியாக நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்நிலையில் தற்போது திரையுலகில் இருபத்திரண்டு ஆண்டு காலத்தை நிறைவு செய்து புதிய சாதனை படைத்துள்ளார். இதனையடுத்து சோஷியல் மீடியாவில் பலரும் அவருக்கு வாழ்த்துக்களை குவித்து வருகின்றனர். பிரசாந்தின் ஜோடி படத்தில் சைடு ரோலில் நடித்து சினிமாவில் அறிமுகமான திரிஷா, சூர்யாவின் மௌனம் பேசியதே மூலமாக ஹீரோயினாக அறிமுகம் ஆனார். முதல் படத்திலே ரசிகர்களை கவர்ந்த இவர், அடுத்தடுத்து பல ஹிட் படங்களில் நடித்தார். இதனையடுத்து கோலிவுட் திரையுலகில் முன்னணி நாயகியாக உயர்ந்த திரிஷா, தொடர்ந்து உச்ச நட்சத்திரங்கள் பலருடனும் ஜோடி சேர்ந்தார். ரஜினி, கமல், அஜித், விஜய், சூர்யா என தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்கள் பலருடனும் இணைந்து நடித்துள்ளார் திரிஷா. அது மட்டும் இல்லாமல் கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் கதைக்களங்களிலும் நடிக்கிறார். அடுத்தடுத்து உச்ச நடிகர்களின் படங்களில் நடித்து வரும் திரிஷா விஜயுடன் கோட், அஜித்துடன் விடாமுயற்சியை தொடர்ந்து தற்போது ஆர் ஜே பாலாஜி இயக்கத்தில் சூர்யாவுடன் நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்நிலையில் சூர்யா தற்போது திரையுலகில் நுழைந்து இருபத்திரண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளார். இதனை நேற்றைய தினம் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் மகிழ்ச்சியுடன் பகிர்ந்திருந்தார். இதனையடுத்து தற்போது சூர்யா நாற்பத்தைந்து படப்பிடிப்பு தளத்தில் திரிஷாவின் இருபத்திரண்டு ஆண்டு கால பயணத்தை கேக் வெட்டி கொண்டாடியுள்ளனர். அப்போது திரிஷாவுக்கு பூங்கொத்து கொடுத்து சூர்யா, ஆர் ஜே பாலாஜி வாழ்த்தியுள்ளனர். மேலும் சூர்யாவின் மௌனம் பேசியதே படத்தில் ஹீரோயினாக அறிமுகமாகி தற்போது சினிமாவில் இருபத்திரண்டு ஆண்டுகள் நிறைவு செய்துள்ளதை சூர்யா நாற்பத்தைந்து படப்பிடிப்பு தளத்தில் கேக் வெட்டி கொண்டாடுவதை வாழ்க்கை ஒரு வட்டம் என குறிப்பிட்டுள்ளார் திரிஷா. இது தொடர்பான காட்சிகள் வீடியோவில் இடம்பெற்றுள்ளன. இந்த வீடியோ தற்போது சோஷியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகி வரும் சூர்யா நாற்பத்தைந்து படப்பிடிப்பு துவங்கி மும்முரமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆன்மீகம் கலந்த திரைக்கதையுடன் இப்படம் உருவாகி வருகிறது.